இந்த நேம் சொல்கிறது அவளுக்கும் உங்களுக்கும் பிடிக்குதா? ஐயோ ஐயோ! யாருக்கு? அவளுக்கும்னா? ஐயோ! தினு பேபி யார் அவளுக்குங்கிறீங்க? இந்த நேம் சொல்கிறது அவளுக்கும் உங்களுக்கும் பிடிக்குதா அப்படிங்கிறாங்க. தினு பேபி, தினு பேபி அக்கா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. தினு பேபி என்ன பேபி யாரையுமே காணோம் பேபி. வாங்க பேபி. சங்கர் ஏதும் கேட்குதா கேளுங்க. சங்கருக்கு தினு தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்டாப்புல. ஆமாம் அக்கா, சீக்கிரமாக ஒர்க்கு முடிஞ்சிச்சு. இது நீங்கள் லைவை பார்க்குறதுக்காகவே வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பீங்க சங்கர். ஆனால் லைவில் ஏன் தினு பேபி உங்களுக்கு ஷார்ட்ஸ்லலாம் கமெண்ட் போடுறாப்லையா சங்கரு? ஆ, ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போடுவீங்க தினு பேபி? நைட்டு அக்காவுக்கு 12 மணிக்கு கூட வந்துச்சு ஒரு ஷார்ட்ஸு. சங்கர் ஏதுன்னு கேட்குதா கேளுங்க. ஏதாவது கேட்குறதுனா கேளுங்க. பேரவா சொல்லிக்கிட்டு ஐயய்யய்யய்ய. சங்கரு சங்கரு அக்காவும் பேரை சொல்கிறேன். சங்கரு தினுமா சங்கரு தினு பேபி அக்காவும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஐயோ, இன்னைக்கு சாயந்தரம் செம்மையாக இருந்துச்சு. என்னால் தான் முடியல அக்கா. என்ன தினு பேபி அக்கா என்னால் முடியல. காஃபி அண்ணா வந்துட்டாரு, காஃபி போட்டுட்டு இருந்தேன்னா சரியாக பேச முடியல. இல்லாட்டினா இன்னும் நிறைய நேரம் இருந்திருப்பாங்க நிறையா. நான் கொஞ்சம் இதாகவும் அப்படி கட கட கடன்னு போயிட்டாங்க. ஆமாம். சங்கரு சொல்லுங்க. அக்கா நான் வீடியோஸ் கணக்கே இல்லாமல் போடுவேன். அப்படியா? ஒரு நாளைக்கு இத்தனைன்னுலாம் இல்லையா? ஐயா, ஒரு நாளைக்கு இத்தனைன்னு கணக்கு வச்சுக்கிறணும் தினமா. ஒரு நாளைக்கு ஒரு 5 போடுவீங்களா? ஒரு 5, ஒரு 10, ஒரு அப்ராக்சிமெண்ட்டாக சொல்லுங்கள்.
சொல்லுங்க. சங்கரு சொல்லுங்க. சொல்லுங்க தினு. சரி. மேலே வந்து யாரும் பேச மாட்டாங்களா அக்கா உங்கள் லைவ்ல? இல்லையா, அதெல்லாம் எனக்கு அக்காவுக்கு ஆன் பண்ண தெரியாது. ம். எதையுமே ஆன் பண்ண தெரியாது. லைவ் மட்டும் போடுவேன், அவ்வளோதான். ஆமாம். லைன் முடிச்சிட்டாங்க அக்கா, முடிச்சிட்டாங்க. யாரு? யார் ஏன் முடிச்சிட்டாங்க தினு பேபி? ஜீவா முடிச்சிட்டாப்லையா லைவு? அந்த டுகெதர்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இல்லையா, நான் போட மாட்டேன். இங்கே வாரு தினு பேபி, இன்னைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்கன்னு கூட கணக்கு வச்சுருக்காங்க. கணக்கு வச்சுருக்காப்புல பாருங்க சங்கரு. ம். ஹாய் லக்கி பாலா தங்கம், வாங்க தம்பி. எப்படி இருக்கீங்க தங்கம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வேலையில் இருக்கீங்களா? அக்கா என்று அழைக்காத. ஐயோ ஐயோ, என்னால் முடியலையே லக்கி பாலா, லக்கி பாலா. 6 ஷார்ட்ஸ் போடுவீங்களா? அக்கா என்று அழைக்காத உயிரில்லையே. ஐயையோ தம்பி, அக்காவுக்கு இன்னைக்கு நைட் தூக்கமே வராது போங்க. ஆமாம், தூக்கமே வராது. என்னடா தம்பி நம்ம.